Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, instrument mechanic, skilled assistant, lab assistant, store keeper, junior assistant cadre, junior assistant, typist, record clerk, office assistant post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா பழனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சி என்ன, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First electrical and electronics engineering instrument mechanic முடித்தவங்க, name of the post instrument mechanic, ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஸ்சிஏ கம்யூனிட்டியில் விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு மெக்கானிக்கல் ஸ்கில்டு அசிஸ்டன்ட் மூணு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு போஸ்டிங்கில் ஒன்று ஜென்ரல் கேட்டகரியில் விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை, ரெண்டாவது பிசியில் ஒரு போஸ்டிங், தேர்டில் பிசியில் விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, machinist, refrigeration and air condition technician முடித்தவங்க, டர்னர் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேட்டகரியில் லேப் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்டிங்க்கு பி எம்பிசி மற்றும் டிஎன்சி கேண்டிடேட்டில் வெல்டர் முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு சிவில், சிவிலில் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. Skilled assistant, lab assistant. Skilled assistant ஒரு போஸ்டிங்கில் எஸ்சி விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை சர்வேயர் ட்ரேடு முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டண்ட்டில் ரெண்டு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதில் எம்பிசி டிஎன்சி விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை, செகண்ட் எஸ்சியில் சர்வேயர் ட்ரேடு மற்றும் ஜென்ரல் மெக்கானிக் ட்ரேடு முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fourth basic engineering lab assistant ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. General category fitter, general mechanics trade முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Fifth electronics and communication engineering instrument mechanic ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி அப்ராப்ரியேட் ட்ரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட் ஏழு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. First store keeper junior assistant cadre ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி மற்றும் எம்பிசி டிஎன்சி வகுப்பை சேர்ந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must possess minimum general education qualification, must have passed tenth முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. செகண்டு Junior Assistant ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க.
எஸ்சியில் எஸ்சிஏல விதவை மற்றும் ஆதரவற்ற விதவை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. தேர்டு Typist ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிசி பிசியில் முஸ்லீம் அல்லாத பிசி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர முக்கியமாக டைப்பில் higher grade Tamil and English ரெண்டுமே போத் ஹையர் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தமிழில் ஹையர் இங்கிலீஷில் லோயர் முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கிலீஷில் ஹையர் தமிழில் லோயர் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. அடுத்தது Record Clerk ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஜென்ரல் கேட்டகரி, செகண்டு எஸ்சிஏ கம்யூனிட்டியில் விதவை மற்றும் ஆதரவற்ற விதவைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்சிஏல விடோ மற்றும் டெஸ்டிடியூடு விடோ மற்றும் எஸ்டி இவங்களுக்கு மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் அதர்ஸுங்கிறது ஜென்ரல் கேட்டகரி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு Office Assistant ஒரு போஸ்டிங் ஜென்ரல் கேட்டகரி, இதுக்கும் சேம் குவாலிஃபிகேஷன் எஜி வயது வரம்பு தான் கொடுத்துருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. விண்ணப்பங்கள் W W W dot P A L A N I A N D A V A R P C dot O R G I N என்ற கல்லூரி இணையதள வாயிலாக மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து கையொப்பமிட்டு உரிய சான்றிதழ்களுடன் தாளாளர் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி, Palani six two four six zero one, Dindigul மாவட்டம் என்ற முகவரிக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்தரை மணிக்கு முன்னர் வந்து சேரும் வகையில் தபால் மூலம் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். மேலும் உரையின் முகப்பில் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் கொடுத்துருக்கேன். ஆன்லைனில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வர பிரிண்ட் அவுட்டு காப்பியை எடுத்துக்கிட்டு மேல் சொன்ன அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்தரை மணி. விண்ணப்பித்து வெற்றி பெற்று அரசாங்க பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.